ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குளங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே. பிள்ளைக்காக ஏங்கி நிற்கிற பெண்மைக்கெல்லாம் அன்போடு நீ தாய்மை வரம் தந்திடுவாயே.
கல்யாணமே ஆகாமலே காத்திருக்கும்
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி,
பிரத்யங்கிரா போற்றி.
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி,
ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி.
ஜெய் உலகாலம் தாயே போற்றி,
ஜெய் உலகாளும் தாயே போற்றி.
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி,
ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி.
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி,
ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி.
பாதம் பணிந்தோம் போற்றி,
ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி.
ஜெய் அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி,
ஜெய் அருள் வளர்க்கும் அன்னையே போற்றி.
ஜெய் கோரமரம் தருபவளே போற்றி,
ஜெய் கோரும் வரம் தருபவளே போற்றி.
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி,
ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி,
ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி.
ஜெய் பிரத்யங்கிரே
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே
Jai Pratyangira Devi, Jai Pratyangira Devi, Devi, Jai Jai. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. சிங்கமுகம் கொண்ட ஆவேசம் தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம் அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரவல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச் செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கிரா தேவி.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373. வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் பிப்ரவரி 20ஆம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.